ஆ சார் வணக்கம் சார். உங்களை பற்றி சொல்லுங்கள் சார்.
சார் எனக்கு சொந்த ஊர் மதுரை.
ம் ஓகே சார், ஓகே. ம்
நான் கல்லூரி முடிச்சுட்டு அப்புறம் இங்கே சென்னைக்காக வந்துட்டோம், சினிமாக்காக வந்துட்டோம்.
ம் ம் மஞ்சுமல் பாய்ஸ்குள்ளே நீங்கள் எப்படி சார் உள்ளே போனீங்க?
ஆமா ஆமா, அதான் தொடர்ந்து சினிமாவே இருக்கணும்.
ஆ
என்னுடைய நண்பர் வந்து ராமச்சந்திரன் அந்த வில்லன் நடிகர் இருக்கார் தெரியுமா?
ஆ ராம்ஸ் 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 சதுர சதுரங்க வேட்டை ராம்ஸ், சதுரங்க வேட்டை ராம்ஸ்.
ராமச்சந்திரன், ராம்ஸ், நம்ம ராம்ஸ். ஆ ஆமா ஆமா, ஜெய்பாபு.
ஆ ஆ ஆ சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள். தெரியும் அவர் தெரியும், நண்பர் தான்.
அப்புறம் ராமச்சந்திரன் வந்து ஒரு நாள் சாலை கிராமத்தை வந்து எனக்கு டிராப் பண்ணுங்க, ஒரு ஆடிஷன் இருக்கு, நான் தான் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸுக்காக ஒரு மலையாள படம், எனக்கு வந்து டிராப் பண்ணி விடுங்க அப்படின்னாரு பைக்ல.
ம் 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 ம்
சரி அப்போ அங்கே இறக்கி விட்டுட்டு, எங்க நானும் வரவாங்க நடிக்கிறதுக்கு, சும்மா பண்ணுவாங்க ஜாலியாக அப்படி ஷூட்டிங் போலாங்க. ஏன்னா கொரோனாக்கு அப்புறம் ஒர்க் இல்லாமல் இருந்துச்சுல்ல.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆமா என்னங்க அப்படி போயிட்டு வரலாங்கன்ட்டு சரி போனா அப்புறம் ஆடிஷன் பண்ணேன்.
ம்
அப்புறம் ஆடிஷன் அப்புறம் எல்லா நண்பர்கள் எல்லாம் அவங்க எல்லாமே நல்ல நண்பர்கள், நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு.
ஓகே சார்.
இப்போ பேசிட்டே இருக்கப்ப எனக்கு ஒரு வாய்ப்பு, எங்க நம்ம தமிழ்லையும் டைலாக் வருதுன்னா இப்போ டைலாக் எழுதுறதுக்கான வாய்ப்பு வாங்கிட்டாங்க அப்படின்னு.
ம்
சரிங்க நான் சொல்றேன், டேரக்டர்கிட்ட சொல்றேன்னாரு. அதே மாதிரி கரெக்டாக ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு எனக்கு ஃபோன் கேரளால இருந்து இந்த மாதிரி இந்த தமிழ் போர்ஷன்ஸ் வந்து டைலாக் எழுதுறதுக்கு ராம் சார் கேட்டிருந்தாங்க, வந்து பண்ணி கொடுங்க அப்படின்னு.
ம்
ஸோ நான் போனப்போ என்னுடைய பண்ணி ரொம்ப சிறப்பு. அவங்க வந்து ஆல்ரெடி ஸ்கிரிப்ட் எனக்கு அப்படியே நரேட் பண்ணாங்க, நான் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டேன்.
ம்
அப்புறம் அவங்களுடைய மலையாள ஸ்கிரிப்ட் என்கிட்ட கொடுத்தாங்க, தங்கிலீஷ்ல இருக்கும், அந்த மலையாள போர்ஷன்லாம் இருக்கும்.
ம் ம்
சீனை வந்து கண்டென்ட்டாக சொல்லிடுவாங்க, நம்ம தமிழ்ல வந்து இப்படி இது இதுன்னு. அப்புறம் நான் மலையாளத்தில் எழுதி, தமிழ்ல நான் எழுதி கொடுத்தேன்.
இந்த படம் எடுக்கும்போது உங்களுக்கு தெரியுமா சார் இவ்வளோ பெரிய வரவேற்பு வரும் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா?
சார் அது மக்களை போய் கதையாக போய் ரீச் பண்ணுமா ரீச் பண்ணுமா இங்க பண்ணாதாங்கிறத யாராலையும் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது.
ம்
எந்த ஃபில்ம் மேக்கர்னாலும் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது.
ம் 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 ம்
நம்ம பெருசா நம்ம நினைப்போம், அது வந்து ஃபிளாப் ஆயிடும். ஃபிளாப் ஆகி நினைப்போம் வந்து அது பெருசாயிடும்.
ம் ம்
But the hard work they அப்படின்னு இருக்குல்ல,
ஆமாம் ஆமாம்.
ஒரு டீமா சேர்ந்து எல்லாருமே சேர்ந்து கடுமையா உழைச்சி எந்த ஈகோவும் இல்லாம ஒரு ஃபர்ஸ்ட் டைமா ஒரு டீம் பாக்குறேன்.
ம் ம் ம்
எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ். நான் தான் சொன்னேன், நீங்க எல்லாமே எல்லாருமே வந்து ஷூட்டிங்லாம் அப்படி ஊரை சுத்தி பார்த்துட்டு போவாங்க, நீங்க வந்து ஊரை சுத்தி பார்த்துட்டு ஷூட்டிங் எடுத்துட்டு போறீங்க.
ம்
இப்போ அவ்வளோ ஜாலியா அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்றவங்க தெரியாம அந்த குளிர், அங்க போன டைம் கடுமையான குளிர், அதனால எப்ப மழை வரும்னே தெரியாது, குளிர் மழையுமா மாறி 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 அதுல சலிக்காம வேலை பார்த்தாங்க.
ம் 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 ம்
அந்த டீம் ஸ்பிரிட் தான். அந்த ஸ்பிரிட்டை பாக்குறப்ப கட்டாயம் ஒரு பெரிய சக்சஸ் ஆகும்னு நினைச்சோம். கதையா நம்ம வந்து பெரிய கதையா நம்ம யோசிக்கல. ஏன்னா வந்து நடந்த பயோகிராஃபி நம்ம ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலே இருக்கோம்.
ஆ, இது ஒரு உண்மை சம்பவம் தானே? இது ஒரு ஏற்கனவே நடந்த ஒரு சம்பவத்தை.
இது ஒரு நம்ம பயோகிராஃபி, இருநூத்தி ஆறுல நடந்த பயோகிராஃபி. அதை தூக்கிட்டு வந்த பையனுக்கு வந்து வீரச்சக்கரா விருதெல்லாம் கொடுக்குறாங்க.
ஆ சுபாஷ் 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 அந்த பையன்.
அதுக்கப்புறம் சுபாஷுங்கிற பையனுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து அந்த டீம் ஒர்க் தான் சார்.
ம்
அவங்க பண்றப்ப வந்து பெர்ஃபெக்ட் ஃபில்ம் மேக்கிங் தான்.
ம்
அந்த பெர்ஃபெக்ட் ஃபில்ம் மேக்கிங் தான். யாரும் யாரு கூடயும் பேசி நான் பார்த்துக்கிட்டே கிடையாது சார்.
ம்
நாங்களும் யாரும் யாரு கூடயும் பேச மாட்டோம். கரெக்ஷன் கரெக்ஷன்னா கேட்டு சொல்லுவோம், அவ்வளவுதானே ஒழிய அந்த வேலைங்கிறது அங்க வந்து அது ஒரு அவ்வளவு ஆசாசியா நடந்துகிட்டே இருக்கும்.
ம் ம் ம்
இந்த ஷூட்டிங்லாம் ஏன்டா போறோங்கிற மாதிரி இருக்கும். காலை எந்திரிச்சு கார் வரப்போ ஐயோ முதல்ல நம்மளை ஏற்றிட்டாங்க நம்ம நினைப்போம்.
ம்
அங்க அதெல்லாம் கிடையாது. அவ்வளவு நீங்க ஒரு வேலை பார்க்குறீங்கன்னே தெரியாது சார், அப்படியே நடந்துகிட்டே இருந்துச்சு அது எல்லாமே.
ம் ம். படப்பிடிப்பு சமயத்துல அவங்களோட ஒத்துழைப்பு எப்படி சார் இருந்துச்சு? தமிழ் டெக்னீஷியனுக்கு, தமிழ் தொழிலாளர்களுக்கெல்லாம்?
தமிழ் தொழிலாளர்கள் பெருசா யாரும் வரல சார். இப்போ சீஃப் டெக்னீஷியன்ஸ் ஆர்டிஸ்டா நாங்க போயிருந்தோம்.
ம் ம்
அப்புறம் லோக்கல் ஜூனியர் ஆர்டிஸ்ட் அவங்க தான் இருந்தாங்க.
ம் ம்
மற்ற சீஃப் டெக்னீஷியன்ஸ் எல்லாமே வந்து அங்கிருந்து வந்தவங்க தான்.
இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா மலையாள படங்களை நிறைய படங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் மக்களை வந்து ரொம்ப அவமானப்படுத்துற மாதிரியோ அசிங்கப்படுத்துற மாதிரி காட்சிகள் கேரக்டர் வச்சிருப்பாங்க. இந்த படத்துலயும் போலீஸ்கார கேரக்டர்லாம் அப்படிதான் இருந்துச்சு. அந்த போக்கு எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இந்த படத்துலயுமே பொதுவாகவே இந்த படத்தை கொஞ்சம் மரியாதையா ட்ரீட் பண்ணிருக்காங்கன்னு தான் சொல்லணும்.
ம் ம்
அவங்களுக்கு ஏன் அந்த போக்கு இருக்குன்னு தெரியல.
ம்
இந்த படத்துலயுமே தமிழர்கள் அப்புறம் அந்த ஒயின் ஷாப்ல கூட அடிக்கிற மாதிரிலாம் ஒரு காட்சி இருக்குது.
ம் ம் ம்
ஆனா அதுக்கு முன்னால ஒரு காட்சி இருக்கு, பின்னால ஒரு காட்சி இருக்கு. அது ஏன் அந்த இடம் பத்தாம எடிட் பண்ணிட்டாங்களா இல்ல என்னன்னு தெரியல.
ம் ம் ம்
ஆஹ் சிதம்பரத்தை எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே அந்த தமிழ் ஆஹ் மலையாளம் அந்த அந்த கனெக்டிவிட்டியை பேசுறது அவருடைய வேலையாவே இருக்குது. அவர் பேசுறத எப்படித்தான் இருக்கு, ஒரு கருத்தியல் ரீதியாக அதான் இருக்கு. ரெண்டு மூணு காட்சிகள்லாம் வேற இருந்துச்சு. அந்த கயிறு தீர்ந்து போன உள்ள ஒருத்தர் வந்து கயிறு கொடுக்க மாட்டேன்றான்.
ம்
அவங்களுக்குலாம் சின்ன கோவம் இருக்கும், இவங்கெல்லாம் வந்து ஊரை குப்பையாக்கி விட்டு போயிடுறாங்க, டூரிஸ்ட்டுக்கு வரனால நம்ம வாழ்வியல் கெட்டு போகுது அப்படி இப்படி அவங்க அது எல்லாமே கன்வின்ஸ் பண்றது, டேய் அவங்க வரல நமக்கு யாரா என்னடா இருக்கு, நமக்கு என்னடா இருக்கு இந்த ஊர்ல இப்படிங்கிறதெல்லாம் பேசுறது வரைக்கும் நிறைய காட்சிகள் இருந்துச்சு, அதெல்லாம் வரல.
ம் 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 ம்
பட் அது ஆமா, ஆனா தமிழ்நாட்டுல அப்படித்தான்.
ஓகே.
இன்னும் சொல்ல போனா ரியல் பீப்புள்கிட்ட நான் பேசுறப்ப வந்து இதை விட பயங்கரமா ஹேரஸ் பண்ணிருக்காங்க. கிளம்பி போறப்ப கூட இருக்க காசுலாம் வாங்கிட்டு தான் விட்டுருக்காங்க போலீஸ்.
ம் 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 ஆமா சார், கேள்விப்பட்டேன், சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம்
இப்போ நீங்க இந்த இந்த படத்துல ஒரு போலீஸ் கேரக்டர் நடிச்சிருக்கீங்க.
ஆமா,
படப்பிடிப்பு சம் படப்பிடிப்பு சமயத்துல உங்களுக்கு எந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சு?
ஆஹ் அது நம்ம கேமராக்கு இந்த சைடு உட்காந்துக்கிட்டு எழுதுவோம். அந்த புருவத்தை லைட்டாக அவர்கள் தூக்கி அப்படியே புன்முறுவலாக சிரித்தாலும் நம்ம எழுதுறப்ப நல்லா இருக்கும்.
ம் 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 ம்
கேமரா கிட்ட உட்காந்து டேரக்டர் சார் இன்னும் கொஞ்சம் பெட்டரா எடுத்தா நல்லா இருக்கும்.
ம்
நீ கேமராக்கு முன்னாடி கேட்டதை விட விட ஆயிடும். நீங்க என்னதான் சினிமாவில் இத்தனை வருஷம் நீங்க இப்போ எடிட்டரா இருந்தீங்க, எழுதுனீங்க, சீரியல் ப்ரொடியூஸ் பண்ணீங்க, அதெல்லாம் தாண்டி ஒரு நடிகரா போய் நிற்கிறப்ப அது ஒரு படபடப்பு இருந்துகிட்டே இருக்கும்.
ம்
ஏன்னா அவ்வளோ டேக் இருக்கும், லைட் எரியும், அந்த கேமரா கேமரா ஆக்ஷன் பண்ண உடனே நீங்க அந்த யாரையும் மிஸ் பண்ணிடாம நம்ம ஸ்கோர் பண்ண ஆர்வ கோளாறுல பயங்கரமா தான் இருக்கும். அது மாதிரி முதல் ஷாட் வந்து நான் நிறைய தான் சொதப்பினேன், உண்மைதான்.
ம் ம் ம்
ஆனா அங்க அவ்வளோ கன்வின்சிங், நம்ம எல்லாம் டக்குன்னு ஆர்டிஸ்டை மாத்திடுவாங்க, இல்லை டைலாக்கை மாத்திடுவாங்க, இல்லை சீனை மாத்திடுவாங்க ரெண்டாவது டேக் மூணாவது டேக்ல.
ம் ம் ம்
அங்க அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. சிதம்பரம் ரொம்ப கூலா, okay no problem no problem. அந்த முதல் ஃபர்ஸ்ட் டே அந்த ஒரு ரெண்டு ஷாட் தான் நமக்கு இப்போ சிக்கல் இருக்கும்.
ம்
அதுக்கப்புறம் பரபரப்பாயிடும். ஆமா, அதுக்கப்புறம்
சரி, இப்ப நம்ம ஊர் டைரக்டர்களுக்கும் அந்த மலையாள இயக்குனருக்கும் உள்ள வித்தியாசத்தை என்ன பாக்குறீங்க நீங்க?
சார் டைரக்டரா நம்ம யாருக்குமே எந்த வித்தியாசம் பார்க்க முடியாது சார். அது திரைமொழி தானே, அந்த மொழியை அந்த இயக்குநர்கள் எப்படி கையாளுறாங்கிறது தானே, அதுதானே விஷயம் இங்க.
ம் ம் ம்
இது நம்ம குணால பார்த்துட்டோம். இது இன்னும் சொல்ல போனா இந்த ரெண்டு படத்தோட நம்ம ஆச்சரியப்படுத்துற படம் கிளிஃப்ஹேங்கர்லாம் ஒரு படம் பார்த்துட்டோம் நம்ம.
ம் ம் ம்
இதை விட பயங்கரமான படங்கள்லாம் நம்ம பார்த்துட்டோம்.
ம்
அதையெல்லாம் தாண்டி என்னன்னா இங்க டெக்னீஷியனா பாத்தீங்கன்னா எல்லா டைரக்டர்ஸுமே ஒண்ணு, அவங்களோட விஷயம் என்ன, அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்றாங்க, அதுதான் இங்க.
ம் ம்
நம்ம டைரக்டருக்கு என்னன்னா சார், எல்லா பொறுப்பும் நம்ம டைரக்டர் தலையில தான் இருக்கும்.
ம் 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 ம்
ஒரு ஆர்டிஸ்ட் மூணு மணிக்கு போகணும்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா, தங்க வச்சிருக்க ரூம் வந்து இன்னைக்கு காலி பண்ணணும் சார், ஒரு நாள் தான் கொடுத்தாம்பாங்க.
ம்
இது எல்லாமே நம்ம டைரக்டர் மேலதான் ஏறும்.
ம்.
இங்க எல்லாமே நம்ம டைரக்டர் பொறுப்பை கொடுத்துருவாங்க. அங்க அந்த டைரக்டர்களுக்கு அது கிடையாது. அவங்க they come as a director, they work as a director, they will go as a director.
சரி, இப்ப இன்றைய காலகட்டத்துல வந்து தமிழ் சினிமா வந்து ரொம்ப இதா இருக்காங்க. இந்த இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடங்கி ரெண்டு மாசம் ஆயிருச்சு.
பெரிய படங்கள் எதுவுமே இல்லை, சின்ன படங்கள் எதுவுமே மக்கள் ஆடியன்ஸ் வரவே இல்லை. பட் இந்த மலையாள படங்களை கொண்டாட மலையாள படங்களை கொண்டாடுறதுக்கான காரணம் என்னது?
தேட்டருக்கு வரல. எப்பயுமே நம்ம பொண்டாட்டியோட அடுத்த பொண்டாட்டி அழகா தானே தெரியும். இது வழக்கமா தமிழ் சினிமாவோட சாபக்கேடு தான்.
ம்.
இதே கதையை வந்து இன்னைக்கு எல்லாருமே பாராட்டுறாங்க.
ம்.
கமலஹாசன் எல்லாம் கூடி கூடி கொண்டாடுறாரு.
ம். ம்.
இதே கதையை தூக்கிக்கிட்டு ஒரு கமலஹாசன்த்தையோ இல்லை இன்னைக்கு இருக்கிற முன்னணி நடிகர்கள்ட்டையோ அல்லது ஒரு முன்னணி தயாரிப்பு நிறுவனத்திட்டே போனீங்கன்னா அதுக்கான ஒரு சாத்தியமே கிடையாது.
ம். ம்.
உள்ளே விட மாட்டாங்க.
ம். ம். ம்.
சாத்தியம் இருக்கா?
ம்.
மலையாளத்துல அப்படியான படங்களா வருது, அப்படியான படங்களா அது நடந்துகிட்டு இருக்கு, அப்படியான படங்களா போய்கிட்டு இருக்கு. அங்க சினிமா சினிமாவா இருக்கு, இங்க சினிமா வர்த்தகமா இருக்கு.
ம். ம். ம்.
அங்க சினிமா சினிமாவா இருக்கு, அங்க சின்ன படங்கள் சாத்தியம்.
ம். ம்.
இப்ப நீங்க ஜெய ஜெய ஜெயஹோ எடுத்துக்கோங்க, இந்த இந்தியன் கிச்சன் எல்லாம் பாத்துக்கோங்க.
ம். ம்.
இந்தியன் கிச்சன் தமிழ்ல வரவேற்படையவே இல்லையே.
ம். கண்டிப்பா.
மலையாளத்துல கூடி கூடி பார்த்தாங்க, கூடி கூடி கொண்டாடினாங்க, கும்மி அடிச்சாங்க இந்த படத்தை.
ம்.
ஜெய ஜெயஹோங்கிறதுல
அதே படத்தை மலையாளத்துல பார்த்து நம்ம ஆளுகளை வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. பட் தமிழ்ல வரும்போது அது அது என்ன என்ன குறை குறைச்சலா இருக்கு, என்ன மிஸ் ஆகுதுங்க?
ம் பாக்கல பாக்கல. இவனுடைய மனநிலையே வந்து இங்க என்னன்னா சமயக்கட்டுல தான் பெண்கள் இருக்கணுங்கிறது கூட அவங்களோட பார்வையா இருக்கலாம், அது கூட இருக்கலாம்.
ஆஹா.
இது என்னடா நீங்க எப்படின்னு.
இல்ல சில சிலர் நம்ம தமிழ் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் மத்த மற்ற வெளிநாட்டுகள் வெளியூர்காரங்க பண்ணா ரசிக்கிறாங்க, அதே நம்ம ஆளுகள் பண்ணா அவங்க ரசிக்க மாட்டேங்கிறாங்களே, அதுக்கான காரணம் என்ன சார்?
அதுதான் சார், அதுதான் சார், இதுதான் அதுதான் இங்க அதான் இங்க மனநிலையே.
என்ன மனநிலை அது புரியுது? என்ன எந்த மாதிரியான மனநிலை அது?
ஆரம்பத்துல இருந்து அப்படிதான் சார். என் நண்பர் ஒரு நாள் கேட்டார், ஒரு படத்தை சொல்லி கேட்டார், ஏங்க அந்த படம் பாத்தீங்களாங்க, ஒரு சின்ன படம் நல்லா இருக்குங்க.
ம். ம்.
ஏங்க நான் பாக்கலங்க அப்படின்னு.
ம்.
ஏங்க நீங்க சின்ன படம் பார்க்கலாம், நீங்க இருக்கிற சின்ன படத்தை யாருங்க பாப்பான்னு கேட்டாரு.
ம்.
ஐயோ, அண்ணன் தான் எனக்கே அந்த அறிவு வந்துச்சு. ஆமா, நம்ம என்ன சின்ன படம் சின்ன படம் பார்க்காம போறோம், நாளைக்கு நம்ம ஒரு சின்ன படம் ஒரு ஆளுகளை செட்டப் பண்ணி எடுத்தோமோ நம்ம படத்தை யார் பாப்பா அப்படின்னு எனக்கே ஒரு கேள்வி வந்துச்சு.
ம். ம்.
இங்க அந்த மனநிலை மாறணும். இங்க பயங்கரமா சார் இன்னைக்கு இங்க இங்க சினிமா வந்து ஒரு பெரிய வியாபாரமா தான் சார் இருக்கு.
ம்.
இங்க அந்த ஆர்ட் ஃபார்ம் எப்பயும் மாறிடுச்சு, ஆர்ட் ஃபார்மை விட்டு போயிடுச்சு சினிமா.
அதான் கட அதான் கடந்த வாரம் கூட பைரின்னு ஒரு படம் நல்ல படம் வந்துச்சு. இந்த வாரம் அதோ முகம்னு ஒரு படம் நல்ல படம் வந்துச்சு. ஆனா அதுக்கான ஆடியன்ஸ் இங்க யாருமே இல்லை, ரசிக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமா ஆமா,
எங்
தெரியல தெரியல யாருக்கும் தெரியல தெரியல.
அதான் எங்கேயோ ஒரு மூலையில ஒரு படம் வந்து மலையாள படம் வந்து இங்க வந்து தமிழ்நாட்டுல நூறு கோடி வரைக்கும் வசூலாக போகுது அது.
இன்னும் ஒரு ஆபத்தானது என்னன்னு கேட்டீங்கன்னா, சமீப காலமா கன்னட படங்களும் மலையாள படங்களும் ஓடிக்கிட்டு இருக்கு. கேஜிஎஃப், காந்தாரா, கிந்தாரான்னு.
ம். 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 ம்.
ஆமா, அதுவே ஒரு அச்சுறுத்தல் தான்.
ம். ம்.
என்ன செய்ய முடியும்?
ம். ம்.
இங்க இருக்க கதாநாயகர்கள் மாறணும், இங்க இருக்க தயாரிப்பாளர் மாறணும்.
ம்.
முந்நூறு கோடி ரூபாய்க்கு ஒரு படம் பண்றதுக்கு பத்து கோடி ரூபாய்க்கு முப்பது படம் பண்ணலாம், பண்ணலாம்ல.
ம். கண்டிப்பா. ம்.
இங்கே சார் பார்வையாளர் வந்து நீங்க நல்ல படம் எடுத்த பார்க்க மாட்டேன்னு சொல்றது கிடையாது. தேட்டர்கள் கிடைக்கல.
ம். ம். ம்.
இப்ப மஞ்சுமேல் பாய்ஸ் எத்தனை தேட்டருக்கு போட்டிருக்கீங்க?
ம். எல்லா தியேட்டர்லயும் அதான் ஓடு எல்லா தியேட்டர்லயும் அதான் ஓடிட்டு.
எவ்வளவு தேட்டர்கள்? நீங்க சொன்ன பயிர் எத்தனை தேட்டர் போட்டாங்க?
அதான்.
அதுதான் இங்க பிரச்சனை.
ம். ம்.
இங்க அதுதான் பிரச்சனை.
ம்.
அது நம்ம எதுவுமே செய்ய முடியாது. ஆனா இங்க படம் சக்சஸ் ஆகுது அப்படின்னா அதுக்கப்புறம் தேட்டர்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா.
அது இங்க வாய்ப்பே இல்லையே.
ம். இந்த மஞ்சுமல் பாய்ஸோட வெற்றியா நீங்க எதை பாக்குறீங்க சார்?
இங்க சார் அந்த உழைப்பு தான் சார், அந்த நண்பர்களோட உழைப்பு தான்.
ம். ம். ம்.
ஆமா ஆமா, அந்த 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 நண்பர்களோட உழைப்பு தான், அந்த டீமோட உழைப்பு தான். அவங்க இன்னும் பயங்கரமான படங்களை பண்ணுவாங்க. ஏன்னா அதுல ரெண்டு பேர் டைரக்டரு, ரெண்டு பேர், ஆமா எல்லாமே.
ம்.
ஒருத்தர் வந்து கேமராமேனோட தம்பி, அந்த குவாலிஸ் ஓட்டுற டிரைவர் அவர்.
ம். ம்.
அவரு அவர் வந்து தள்ளுமுல்லா படத்தோட டைரக்டர் அவரு.
ம். ம். Okay.
அது Apple film அது அங்க.
Okay. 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 Okay.
ஒருத்தர் வந்து காஸ்டிங் டைரக்டர் வந்து டைரக்டரோட தம்பி, சிதம்பரத்தோட தம்பி.
ம்.
ஒருத்தர் வந்து இந்த நடிகர், ஒரு வேற ஒரு நடிகரோட பையன் அவன்.
ம்.
இப்படி எல்லாருமே பாத்தீங்கன்னா யார் எல்லாமே ஸ்டேட்டஸா எல்லாமே பெரிய பெரிய ஆளுங்க. ஆனா பாத்தீங்கன்னா அங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு ஜாலியா, அவ்வளவு ஃப்ரெண்ட்லியா அப்படி எடுக்கிறாங்க சினிமா.
ம்.
சினிமா அப்படித்தான் சார் இருக்கணும்.
ம்.
ஆ சி ம்.
என்டர்டைன்மெண்ட் ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு என்ஜாய் பண்ணி எடுக்கணும் சினிமா.
ம், ம்.
இன்னைக்கு அது கிடையாது.
அ. இயக்குநர் சிதம்பரம் வந்து உங்களோட வசனங்களுக்கு டயலாக்ஸ் எல்லாம் ஓகே சொல்லிட்டாரா? உடனே ஓகே சொல்லிட்டாரா? இல்ல சில சில கரெக்ஷன் சொன்னாரா சார்? நீங்க எழுதி குடுக்கும்போது என்ன சொன்னாரு?
இல்ல சார், அவங்க எனக்கு வந்து நாம கோ டைரக்டர் தான் நான் மீட் பண்ணுவேன், பேசுவேன். வைப்பேன். அவருக்கு தமிழ் தெரியும்.
ஓ! Okay, okay. டைரக்ட்டா சிதம்பரத்த நீங்க பேசுனதே இல்லைங்களா?
அவருக்கு தான் ஃபுல் சிதம்பரத்துல பேசுவோம், அப்ப எல்லாமே பண்ணுவோம்.
ஓகே.
அந்த டயலாக்கை நான் எழுதி முடிச்சு நரேட் பண்ணது வந்து பினுட்ட தான் பண்ணேன்.
Okay, okay.
Binu கேட்டுட்டு அதை போய் அப்படியே வந்து ஓகே அப்புறம் அப்புறம் இது எப்படி எப்படி இருக்குன்னு கேட்டேன். ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னாரு.
ம். ம்.
அப்புறம் நம்ம நடிக்கிறப்ப ஷூட்டிங் பாக்குறப்ப பார்ப்போம்ல, கரெக்ஷன் இல்லாம டைலாக் வருதுல, அது ரொம்ப முக்கியம் இல்ல.
ம். ம், ம். அந்த குணா குகை வந்து முழுக்க முழுக்க செட்லயே எடுத்தீங்களா சார்? இல்ல ரியல் லொகேஷன் போனீங்களா?
இல்ல சார், இல்ல சார், உள்ள இன்டீரியர் மட்டும்தான். அந்த பையன் உள்ள இருந்து தூக்கிட்டு வர்றது மட்டும்தான் கே செட்டு.
ஆ. Okay, okay.
மத்த எல்லாமே ஒரிஜினல், மத்த எல்லாமே ஒரிஜினல்.
அது ஆ.
கடுமையான வேலை சார். கொடைக்கானல ஷூட்டிங் நடக்கிறது பூரா மழை.
அதான் நாலு நாளும் மழை வந்துச்சுன்னு சொன்னாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டதாவும் சொன்னாங்க.
ஐயோ மழை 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 தான். அந்த பையன் அந்த மழையிலையும் தண்ணியை ஊத்திக்கிட்டு நடந்துக்கிட்டு தான் ஸ்டேஷன் எல்லாமே நடிச்சாங்க.
ம். ம், ம்.
ரொம்ப டெடிகேட்டட் டீம் சார் அது.
ம், ம்.
ஆனா அவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்றவங்கிறது தெரியாதாங்க, அதுதான் விஷயம்.
ம், ம்.
ஜாலியா வேலை பார்ப்போம்.
அதான் ஷூட்டிங் நடக்கிற மாரியே தெரியாது அப்படின்னு கூட சொல்லியிருந்தீங்க.
தெரியாது சார், ஐயோ தெரியவே தெரியாது சார்.
ம். ம்.
ஏதாவது சத்தம் கேட்டா தானே, டம்மு டம்முன்னு ஏதாவது சத்தம் கேட்டா தானே.
அதான், அதான்.
இப்ப நம்ம இதுல டப்பா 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 டப்பான்னு ஒரு பேஜை இழுப்பாங்க. ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்தா தூக்கி கொண்டு போய் ஒரு ஓரமா வைக்கலாம், அப்படியே இழுப்பாங்க.
ம்.
இல்ல அதெல்லாம் அப்படிலாம் இருக்காது. நான் தப்பா சொல்ல வர்றேன். நம்ம அதை நம்மளோட ஒர்க்குங்கிறது வேற, நம்மளோட ஸ்டைல் ஆஃப் ஒர்க் வேற.
ம், ம், ம். ம்.
நம்ம பார்க்கக்கூடிய அளவுக்கு தமிழ் சினிமா தான் இருக்கு இன்றைக்கு, வர்த்தகமா தான் இருக்கு.
ம், ம்.
அதனால அதை மாட்டுக்கிறது கிடையாது. ஆனா அதை என்ஜாய் பண்ணி ஒரு சினிமா பண்றதுன்னு ஒண்ணு இருக்குல்ல சார், பேஷனேட்டா ஒரு ஃபில்ம் மேக்கிங் ஒண்ணு இருக்குல்ல,
ம். கண்டிப்பா சார். இப்போ இவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்ச ஒரு படத்துல நீங்க இருக்கீங்க.
அதுதாங்க
நீங்க ஒரு எழுத்தாளராகவும், ஒரு நடிகராகவும் இதுல பங்காற்றிருக்கிறீங்க. இத எப்படி ஃப ஃபீல் பண்றீங்க சார் இத?
சார். என்ன சார், ஒரு வாய்ப்பு கிடைச்சிட்டு சரியா பண்ணிருக்கோம். அடுத்த வாய்ப்பை இப்போ இன்னும் கவனமா பண்ணணும், அவ்வளவுதான்.
ம். நீங்க எந்த கேரக்டர் சார் பண்ணியிருக்கீங்க போலீஸ்ல?
அந்த நல்ல போலீஸ் நான் தான் சார். அந்த பசங்களை அடிக்காங்க கொள்ளாங்க எல்லாம் பேசி அவங்கள்ட்ட ஏன்பா போனீங்க, பத்திரமா போங்கப்பா.
ஓகே.
அந்த பையன் முத முதல்ல வந்தோடனே என்கிட்ட தான் பேசுவாங்க.
ஓகே. ரைட்டர் கேரக்டரா?
போட்டோ அனுப்புறேன், அவங்க போட்டோ அனுப்புறேன், அந்த சீன் போட்டோ அனுப்புறேன்.
ஓகே. Okay sir. ரொம்ப நன்றி சார். Thank you.